Hello friends, welcome to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொட்டேட்டோ பால்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்கூல் விட்டு ஈவினிங் டைமில் பசியோடு வர்ற பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான டீ காஃபி கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 5 உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா நம்ம கட்டியே இல்லாமல் நல்லா வந்து மசிச்சு விட்டுறலாம். நான் வந்து மசிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்மாஷர் எடுத்திருக்கேங்க. நல்லா இந்த அளவுக்கு கட்டிகளே இல்லாமல் மசிச்சு விட்டுறலாம். கைகளாலையும் நம்ம மசிச்சு விடலாங்க. இப்போ நல்லா மசிச்ச இந்த உருளைக்கிழங்கோட நம்ம மசாலா பொருள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. மிளகுத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டை நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வேணாங்க, சின்ன சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பிரெட் கிராம்ஸ் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குல படுறது மாதிரி இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்மளுக்கு எந்த சைஸுக்கு ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த சைஸுக்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் நக்கட் ஷேப்பில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி பால் சைஸில் தாங்க உருட்டுறேன். இப்போ இதே மாதிரி மீதம் இருக்க உருளைக்கிழங்கையும் பிளேட்டில் உருட்டி வச்சுட்டேங்க. நான் எடுத்திருக்க அளவுகளுக்கு 16 அளவுக்கு உருண்டைகள் வந்து கிடச்சிருக்குங்க. அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. இன்னொரு பிளேட்டில் நம்ம பிரெட் கிராம்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க ஒவ்வொரு உருளைக்கிழங்கு உருண்டைகளையும் இதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மைதா மிக்ஸ் பண்ணியிருக்க தண்ணியில் ஒரு தடவை நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துட்டு பிரெட் கிராம்ஸில் ஒரு தடவை நல்லா வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீத இருக்க எல்லா உருண்டைகளையும் கார்ன்ஃப்ளவர் மைதா தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் கிராம்ஸில் நல்லா புரட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இனி நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பால்ஸாக வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் உள்ளேயும் நல்லா நம்மளுக்கு வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இன்னொரு பக்கம் நான் திருப்பி விடுறேன். இப்போ இந்த சைடும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு எடுக்கும்போது தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ட்ரையாக இருந்து நம்ம நல்லா வந்து மசிச்சு எடுத்தால் தான் எண்ணெய் வந்து நம்மளுக்கு நிறையா குடிக்காதுங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை உருளைக்கிழங்குல தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடும்போது ப்ரெட் கிராம்ஸ் இல்லைன்னா வந்து சோள மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வந்து இந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சுங்க. இப்போ எண்ணெயிலேருந்து பொட்டேட்டோ பால்ஸை நம்ம வெளியில் எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீத இருக்க பொட்டேட்டோ பால்ஸையும் நம்ம எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ மீத இருக்க உருண்டைகளையும் எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நீங்களும் நான் செஞ்ச இதே அளவுகள் படி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.